பேராசிரியர் கா வெங்கடேசன் ஐயா அறிமுகம் தேவையில்லை. Tnpsc மாணவர் அனைவருக்கும் அது அவர் நல்லா தெரியும். ஏன் இந்த நேரத்தில் இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற Tnpsc ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. நிறைய தகவல்கள் கூடுதலாக உள்ளே சேர்த்துருக்கோங்க. அதனால் ஸோ இது இப்போது கண்டிப்பாக என்னது, நீங்கள் மற்ற முன்னாடி இருந்த புத்தகம் விட இப்போ இருக்கிற புத்தகம் இப்போ அப்டேஷன் ஆகி வந்திருக்குன்ற தகவல்களை தேர்வராகிய உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ரிவ்யூவை நாங்கள் போடுறோம். வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் எழுநூறு ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. முந்நூறு ரூபாய் மதிப்புள்ளது. நீங்கள் அஞ்சல் வழியாக பெறணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புத்தகத்தோட பேர் ப்ளஸ் உங்களுடைய முகவரி அனுப்புனா போதும். கொரியர் சார்ஜ் இலவசம். Group two two A preliminary syllabus பார்த்தோம். அந்த சிலபஸில் நம்ம பேராசிரியர் க வெங்கடேசன் ஐயா அவருடைய புத்தகம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு முழுமையாக சொல்லிட்டோம். இப்போ Tnpsc அவங்களுடைய சிலபஸும் சரி கேள்வியிலும் சரி தரத்தை உயர்த்த இருக்கிற மாதிரி இந்த புத்தகமும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது மு க ஸ்டாலின் ஆட்சி, அதாவது நான்காண்டு சாதனைகள் வரைக்கும் அதில் அப்டேஷன் பண்ணியிருக்காங்க, தரமும் உயர்த்தி இருக்கிறாங்க. அப்போது ஒரு முழுமையான தகவல் களஞ்சியமாக தொகுப்பாக இந்த நூல்கள் இருக்கும். இப்படி நிறைய கேள்விகள் இந்த புத்தகத்திலிருந்து வருது. சரி, இது மட்டுமா அப்படின்னா இல்லை, இதா கூட இதனுடைய அடுத்த வால்யூமா ரெண்டாவது பகுதியா இன்னொரு புத்தகம் இருக்கு. அதுதான் தற்கால வரலாறு. அதாவது தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் தற்காலம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பள்ளி பாட புத்தகம் தாண்டி வெளியில கேள்வி எடுக்கிறாங்க. அது தமிழா இருக்கட்டும் பொது அறிவா இருக்கட்டும் கண்டிப்பாக வெளியே போகுது. அப்போ அதிலிருந்து ஒரு கேள்வி நேரடியாக இதிலிருந்து கேட்டிருக்காங்க. இதுல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பத்தக பக்கத்துல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கம் ஒரு தகவல் இருக்கு. நீங்க அப்படியே நீங்க லாஸ்ட் டைம் group four எழுதிருந்தீங்கன்னா பாருங்க. சரி சார், இந்த புத்தகம் சிலபஸ்ல எங்க கவர் ஆகுது? Group two two A preliminary அந்த சிலபஸ் இருக்கு. இதுல நியூ ஃபோர்ல கேள்விகள் வந்தது, அதையும் உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லிட்டோம். இப்போ அடுத்தது நான் மெயின்ஸுக்கு படிக்கணும், அதுக்கு தேவைப்படாதானா? கண்டிப்பா தேவைப்படும். இப்போ நீங்க குரூப் டூக்காக தயாராகிட்டு இருந்தீங்கன்னா நீங்க
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். நான் சாசு அருள். கடந்த எட்டு ஆண்டுகளாக Tnpsc மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்துட்டு வரேன். என்கிட்ட படித்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இன்னைக்கு அரசு அலுவலகத்தில் அரசு அதிகாரியாகவும் அரசு பொறுப்புல இருக்காங்க. ஸ்கூல் புக்கு தாண்டி நிறைய கேள்விகள் அது எந்த தேர்வானாலும் வருது. குரூப் டூ டூ ஏ அந்த தேர்வு, group one group four எந்த தேர்வானாலும் புத்தகம் தாண்டி நிறைய கேள்விகள் வருது. தமிழ்நாடு சார்ந்த விஷயங்கள் அது கா வெங்கடேசன் ஐயா புத்தகத்தில் வருது. அப்போ இன்றைய பாடத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கா வெங்கடேசன் ஐயா அவர்களுடைய புத்தகமும் நம்ம வடிவமைச்சிருக்காங்க, அப்டேஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டு புத்தகம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் நவீன காலம்.
ரெண்டாவது புத்தகம் தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் தற்காலம் அப்படின்னு ரெண்டு புத்தகம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் ஃபர்ஸ்ட் நவீன காலம். அது என்ன நவீன காலம்னா ஒன்றும் இல்லை, ஐரோப்பியர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க ஐரோப்பியர் ஆட்சி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிரான போர்கள், அதுக்கப்புறம் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், இந்த தகவல்கள்லாம் இருந்தால் அது நவீன காலம். கிட்டத்தட்ட இந்த நவீன காலம் ஐநூத்தி மூணு பக்கங்களை கொண்டது. பத்தொன்பது சாப்டரா கொடுத்துருக்காங்க. சரி, தற்காலம் அப்படின்னா என்ன? தற்காலம் என்பது நம்ம ராஜாஜி ஆட்சியால இருந்து இன்னைக்கு இருக்கிற மு க ஸ்டாலின் ஆட்சி வரைக்கும் இதுல கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக சொல்ல போனால் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரைக்கும் அந்த அனைத்து தகவல்களும் இதில் அடங்கியிருக்கும். ஸோ இதுதான் நவீன காலம் தற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புத்தகமாக நமக்கு வந்திருக்கு. இந்த நவீன காலத்தில் என்ன இருக்குன்னு நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ஐரோப்பியர்கள் வருகை, அதுக்கப்புறம் கர்நாடக போர்கள், ஐரோப்பியர்கள் குறிப்பாக பிரிட்டிஷார் இந்திய மன்னர்கிட்ட போர் புரிஞ்சாங்க, இங்க இருந்த பிரெஞ்சுக்காரங்கிட்ட போர் புரிஞ்சாங்க, ஆங்கிலேயர் ஆற்காடு அந்த போர்கள் இருக்கு. பாளையம்னா என்ன, பாளையக்காரர்கள்ல யார் யாரெல்லாம் வராங்க, புலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வீரமங்கை வேலு நாச்சி, அவங்களுடைய ஆட்சி சாதனைகள், போர்கள் அதுவுமே இதெல்லாம் அடங்கியிருக்கு. அதை முடிஞ்ச பிறகு தென்னிந்திய கிளர்ச்சி, நம்ம மருது சகோதரர்கள் மேற்கொண்ட தென்னிந்திய கிளர்ச்சி அந்த தகவல்கள். அதுக்கு அடுத்தா வேலூர் கழகம் இல்ல வேலூர் புரட்சி, அதை முதல் சுதந்திர போர்னு கூட சொல்லியிருக்காங்க. கம்பெனி தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறாங்க. அவங்க ஆட்சி காலத்துல பொருளாதார நடவடிக்கை எப்படி இருந்தது, கல்வி சீர்திருத்தங்கள் எப்படி இருந்தது, அந்த தகவல்களும் அடங்கியிருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கம்பெனி ஆட்சி, தமிழ்நாட்டில் பொருளாதாரம், போக்குவரத்து, அந்த தொலைத்தொடர்பு எப்படி இருந்தது, தமிழ்நாட்டில் கம்பெனியோட கல்வி வளர்ச்சி, ஸோ இந்த தகவல்கள் இங்கே இருக்கு. பிரிட்டிஷார் ஆட்சி இருக்கும் போது சீர்திருத்தம் இயக்கங்கள் நிறைய வருது. இந்து சமயத்தில் சீர்திருத்தம் வருது. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மிக முக்கியமான சீர்திருத்தம் வள்ளலார் அவர்களுடைய அந்த இயக்கத்தை சொல்லலாம். அப்போ சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள்ல என்னென்ன சீர்திருத்த இயக்கங்கள், குறிப்பாக வள்ளலார் என்னென்ன சீர்திருத்தங்களை மேற்கொண்டார், அந்த தகவல்களும் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. விடுதலை போராட்டம் அது தொடங்கிடுது. குறிப்பா இந்திய தேசிய காங்கிரஸ் அங்கே ஆரம்பிப்பாங்க. அது தொடங்கினதும் தமிழ்நாட்டில் அந்த விடுதலை போராட்டம் வருது. அப்போ விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அந்த தகவல்கள் முழுமையா இருக்கு. நம்ம ராஜாஜி, சுப்பிரமணிய சிவா, பாரதியார், இப் கப்பலோட்டிய தமிழன், இப்படி நிறைய தமிழக விடுதலை போராட்டத்துக்காக பங்கேற்ற அவங்களுடைய வரலாறும் முழுமையாக அடங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சி தொடங்கும். அப்போ நீதி கட்சி எப்போ ஆரம்பிச்சாங்க, அவங்களுடைய ஆட்சிகளில் என்னென்ன இருக்கு, யார் யாரெல்லாம் முதலமைச்சராக வந்தாங்க, அவங்க சாதனைகள் என்ன அப்படின்னு அந்த தகவல் முழுமையாக இருக்கு. நீதி கட்சி என்னும் போதே அதை பெரியார் வந்து என்ன பண்றாரு, காங்கிரஸ் உள்ளே பெரியார் இருப்பார், பின்னாடி பெரியார் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்து நீதி கட்சி தலைவராக வராரு. அதன் பிறகு திராவிட கழகமாக மாத்துறார். அதுக்கு முன்னாடி சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த தகவலும் அடங்கியிருக்கு. அப்போ நீதி கட்சி தோற்றம், அதனுடைய சாதனைகள், சுயமரியாதை தோற்றம், பெரியாருடைய சாதனைகள், அப்படி முழுமையா ஒரு பத்தொன்பது பாடத்தலைப்புல இந்த புத்தகம் அமைஞ்சிருக்கு. ஐநூத்தி மூணு பக்கங்கள். மிக விரிவா போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அனைத்தும் இது உள்ள இருக்கு. சரி சார், இந்த புத்தகம் சிலபஸ்ல எங்க கவர் ஆகுது? Group two two A preliminary அந்த சிலபஸ் இருக்கு. இதுல நீங்க மொத்தம் ஆறு யூனிட் நமக்கு தெரியும் இல்லையா? ஜிஎஸ் மொத்தம் ஆறு யூனிட். அந்த ஆறாவது யூனிட் எடுத்துங்களேன். ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, பகுத்தறிவு வாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் மற்றும் இந்த இயக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்புகள் அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸுக்குள்ள கவராக தான் இந்த புத்தகத்துலையும் இருக்கு. கட இப்போ சமீபத்தில் group four எக்ஸாம் நடந்தது. குரூப் ஃபோர் என்னாவே நம்ம மாணவர்கள் என்ன நினைக்கிறோம், அது ஸ்கூல் புக்கு தாண்டி போக மாட்டாங்க அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இப்போ நடந்த இருபத்தைந்து இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக ப பள்ளி பாட புத்தகம் தாண்டி வெளியில கேள்வி எடுக்கிறாங்க. அது தமிழாக இருக்கட்டும், பொது அறிவாக இருக்கட்டும், கண்டிப்பாக வெளியே போகுது. அப்போ அதிலிருந்து ஒரு கேள்வி நேரடியாக இதிலிருந்து கேட்டிருக்காங்க. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கம் ஒரு தகவல் இருக்கு. நீங்க அப்படியே நீங்க லாஸ்ட் டைம் group four எழுதிருந்தீங்கன்னா பாருங்க, இதுல இருக்கான்னு சொல்லிட்டு. நீதி கட்சியின் இதயமாக திகழ்ந்த நடேச முதலியார் அன்புக்கும் பண்புக்கும் பொறையுடைமைக்கும் சமரச மனப்பான்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார். தென்னிந்திய பிரபலங்கள் என்ற நூலின் ஆசிரியர் K M Balasubramaniam doctor C Natesa முதலியாரை மகாத்மா காந்தியுடன் ஒப்பிட்டு எழுதியுள்ளார். பேராகிராஃப் படிச்சு காட்டணுமா? இது அப்படியே நம்ம இந்த கட கடைசியாக நடந்த குரூப் ஃபோரில், அதாவது ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த நடந்த குரூப் ஃபோரில் கூற்று காரணம் அந்த கேள்வியில் அப்படியே கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி எங்கிருந்து எடுக்கல, நம்ம ஐயா கா வெங்கடேசன் ஐயா புத்தகத்திலிருந்து தான் எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இந்திய அரசாங்க சட்டம், அதான் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம், அதை நம்ம படிச்சிருப்போம். அதன்படி தான் சென்னை மாகாணங்களில் சென்னை மாகாணத்தில் இந்திய மாகாணம் சரி சென்னை மாகாணத்திலையும் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் நீதி கட்சி ஆட்சிக்கு வராங்க. அப்போ எத்தனை இடங்கள் இருந்தது, எத்தனை இடங்கள் நீதி கட்சி ஆட்சி பிடிச்சாங்க, எத்தனை இடங்கள் வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சாங்க, யார் யார் அதில் உறுப்பினராக வந்தா, அதன் பிறகு என்ன எத்தனை தேர்தல் நடந்தது, நம்மளுடைய பள்ளி பாட புத்தகத்தில் ஒரு மேலோட்டமாக இருக்குமே இன்டெப்த் அதில் இருக்கவே இருக்காது. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த தகவலுக்கு எங்க சார் போகிறது? கண்டிப்பா இந்த புத்தகத்தில் இருக்கு. சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கம் பெரியார் உங்களுக்கு தெரியும். அது group four, group two, group one எந்த தேர்வாக இருந்தாலும் பெரியார் இல்லாமல் கேள்வி கிடையவே கிடையாது. அப்போ அதுவும் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா இந்த பா புத்தகத்திலிருந்து தான் எடுக்கிறாங்க. இப்படி நிறைய கேள்விகள் இந்த புத்தகத்திலிருந்து வருது.
சரி, இது மட்டுமா அப்படின்னா இல்லை, இதா கூட இதனுடைய அடுத்த வால்யூமா ரெண்டாவது பகுதியா இன்னொரு புத்தகம் இருக்கு. அதுதான் தற்கால வரலாறு. அதாவது தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் தற்காலம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜாஜி ஆட்சி காலத்திலிருந்து தற்போது மு க ஸ்டாலின் ஆட்சி காலம் வரைக்கும் இதில் அடங்கியிருக்கும். ராஜாஜி ஆட்சி காலம் எங்கே தொடங்குது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து, அதன்படி முப்பத்தி ஏழுல தேர்தல் நடக்கும். சென்னை மாகாணத்தில் தேர்தல் நடக்கும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ராஜாஜி ஆட்சிக்கு வராரு இல்லையா, அதிலிருந்து இப்போ இருக்கிற அந்த மு க ஸ்டாலின் ஆட்சி அவர்கள் வரைக்கும், அதான் நான்காண்டு ஆட்சி வரைக்கும் முழுமையாக அதில் இருக்கும். ராஜாஜி, அதன் பிறகு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது ராஜாஜி ஆட்சி காலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது டு நாற்பத்தி ஆறு ஆளுநர் ஆட்சி காலம், நாற்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஏழு டி பிரகாசம், நாற்பத்தி எட்டு ஓமந்தூர் ராமசாமி, நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் பி எஸ் குமாரசாமி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசியலமைப்பு வந்ததால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ப்ராப்பரா மக்கள் ஓட்டு போட்டு எலெக்ஷன் நடக்குது. அதன் பிறகு மீண்டும் ராஜாஜி வராரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் ரா காமராஜர், அறுபத்தி மூணு டு அறுபத்தி பக்தவச்சலம், அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது பேரறிஞர் அண்ணாதுரை, அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தி ஏழு வரைக்கும் மு கருணாநிதி, எழுபத்தி ஏழுலேருந்து எண்பது வரைக்கும் எண்பத்தி ஏழு வரைக்குமே எம்ஜி ராமச்சந்திரன், அதன் பிறகு ஜானகி ராமச்சந்திரன், அதன் பிறகு மீண்டும் முதலமைச்சராக மு க கருணாநிதி, அதன் பிறகு ஜெயலலிதா, கருணாநிதி, ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறம் ஜெயலலிதா, கருணாநிதி, அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி, அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின். இப்படி அனைத்து முதலமைச்சருடைய சாதனைகள் இதில் அடங்கியிருக்கு. இப்போ இது எங்கே வருது சிலபஸில்? குரூப் டூ டூ ஏ அந்த சிலபஸ் எடுத்துக்கும். ஓகேங்களா? இதில் அலகு ஐந்து முன்னாடி யூனிட் நைன் அப்படின்னு தனியாக கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர் வளர்ச்சி நிர்வாகம் சொல்லிட்டு தனியாக கொடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை கூட சேர்த்துட்டாங்க யூனிட் ஐந்துல. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களின் பங்களிப்பு, அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டங்களும், இடஒதுக்கீடு கொள்கைக்கான நியாயங்களும் சமூக வளங்களை பெறும் வாய்ப்புகளும், தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் சமூக நல திட்டங்களின் தாக்கமும் பங்களிப்பும், தமிழ்நாட்டின் கல்வி, தமிழ்நாட்டின் நலவாழ்வு ஹெல்த் முறைமைகள், பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு பு புவியியல் கூறுகள், அதுக்கப்புறம் பொது நிர்வாகம், அரசு நலன்சார் திட்டங்கள் அவற்றின் பயன்பாடுகள், இப்படின்னு யூனிட் ஐந்து இந்திய பொருளாதாரத்தை கூட அந்த யூனிட் ஒன்பதுல இருந்துச்சு இல்லையா, அதையும் கொண்டாந்து இங்கே சேர்த்துட்டாங்க. அதுக்கு அதுக்கு தான் இந்த தற்கால புத்தகம். இது பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி நாற்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்டது.
ஸோ அப்போது இதுலேயும் அந்த புத்தகம் மாதிரி நிறைய சாப்டர், இப்போ சொல்ல போனால் எக்ஸாக்டாக இருபத்தி மூணு சாப்டர் இருக்குது. இப்படி முழுமையான தகவல்கள். அது மட்டும் இல்லை, மு க ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு சில விருதுகள் புதுசாக அறிவிச்சிருப்பாங்க, அந்த தகவல்கள் இருக்குது. புதிய தினங்கள் அறிவிச்சிருப்பாங்க, அந்த தகவல் இருக்குது. ஏற்கனவே இருந்த முதலமைச்சர்கள் ஆட்சி காலத்தில் என்னென்ன தினங்கள், என்னென்ன விருதுகள் அதுவும் உள்ளடங்கி இருக்கு. இப்போ மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் ஏற்படுத்திய திட்டங்கள், முக்கிய திட்டங்கள் அனைத்து திட்டமே கவர் ஆகிடும். கிட்டத்தட்ட இருபது திட்டங்கள் இதில் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் அவர் என்னென்ன தினங்கள் அறிவிச்சாரு, அந்த உள்ளாட்சி அமைப்பில் சில மாநகராட்சி அறிவிச்சிருப்பார். புதியதாக இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பிறகு நிறைய மாநகராட்சி அறிவிச்சிருக்காரு. அந்த அந்த தகவல்கள் இது எல்லாமே உள்ளடங்கியிருக்கு. நீங்கள் ராஜாஜிலிருந்து அண்ணாலிருந்து கருணாநிதி முதலமை அப்புறமா ஜெயலலிதா இந்த மாதிரி அனைத்து முதலமைச்சருடைய சாதனைகள் தெரிஞ்சுக்கணும்னா அது இந்த புத்தகம் தான் நமக்கு தேவை. குறிப்பாக இதில் நான் ஒரு கேள்வி சொல்ல விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் படி அரிசி திட்டம் தொடங்கி வைத்தார். எங்கு தொடங்கி வைத்தார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எடுத்து பாருங்க, ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அது எங்க தொடங்கினாங்க? பெரும்பாலும் நம்ம ஏதோ ஒரு கிராமம் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா இல்ல, சென்னை கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துல தொடங்கி வச்சார். இதுல இருந்து தான் எடுத்திருக்காங்க. இப்படி நிறைய கேள்விகள் சொல்லிட்டே போகலாம். இப்போ Tnpsc அவங்களுடைய சிலபஸும் சரி கேள்வியிலும் சரி தரத்தை உயர்த்த இருக்கிற மாதிரி இந்த புத்தகமும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ மு க ஸ்டாலின் ஆட்சி, அதாவது நான்காண்டு சாதனைகள் வரைக்கும் அதில் அப்டேஷன் பண்ணியிருக்காங்க, தரமும் உயர்த்தி இருக்கிறாங்க. அப்போது ஒரு முழுமையான தகவல் களஞ்சியமாக தொகுப்பாக இந்த நூல்கள் இருக்கும். Group two two A preliminary syllabus பார்த்தோம். அந்த சிலபஸில் நம்ம பேராசிரியர் க வெங்கடேசன் ஐயா அவருடைய புத்தகம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு முழுமையாக சொல்லிட்டோம். குரூப் ஃபோரில் கேள்விகள் வந்தது, அதையும் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லிட்டோம். இப்போ அடுத்தது நான் மெயின்ஸுக்கு படிக்கணும், அதுக்கு தேவைப்படாதானா? கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நீங்கள் குரூப் டூக்காக தயாராகிட்டு இருந்தீங்கன்னா குரூப் டூ முடிச்சது உடனே மெயின்ஸுக்கு படிப்பீங்க. இப்போ நம்ம கையில் மெயின்ஸோட சிலபஸ் இருக்குது, குரூப் டூ ஏ மெயின்ஸோட சிலபஸ் இருக்குது. இதுலேயுமே நம்ம என்ன இருக்குது, இந்த புத்தகம் கவர் ஆகுது. ஸோ நான் உங்களுக்கு முன்னாடியே படித்து பார்க்குறேன். தமிழ்நாட்டின் நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடும் தொன்மையும், இருபது கேள்விகள் கேட்கறதா இதில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர் வருகை, எங்கே தமிழ்நாட்டில் ஐரோப்பியர் வருகை, போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், இது எல்லாமே தமிழ்நாட்டில். அப்புறம் ஆங்கிலேய பிரெஞ்சு ஆதிக்க போட்டி, ஆங்கிலேய மைசூர் போட்டி, மைசூர் போர், ஆங்கிலேய மராத்திய போர், பாளையக்காரர் கிளர்ச்சி, வேலூர் கழகம், பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டோட சமய சமூக சீர்திருத்த இயக்கங்கள், கிறித்துவ சமய இயக்கங்கள், பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரம்ம ஞான சபை, ராமகிருஷ்ண மிஷன், தமிழ்நாட்டில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியின் சீர்திருத்தங்கள், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தின் எழுச்சி, சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் மகாஜன சபை, இந்திய தேசிய இயக்கம், சுதேச இயக்கம், தமிழ்நாட்டின் மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள், தன்னாட்சி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், பண்டைய தமிழ் சமூகம், தன்னாட்சி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். எவ்வளோ தகவல்கள்! இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு சார்ந்த தகவல்கள் தான். அப்போது இது இப்போ நான் உங்களுக்கு முன்னாடியே படித்து காமிச்சேன் தெரியும். இந்த கண்டென்ட் எல்லாமே பார்த்தோம். நவீன காலத்தில் ஒரு பத்தொன்பது கண்டென்ட் உங்களுக்கு படித்து காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி மூணு கண்டென்ட்டு அதையும் நம்ம சொல்லும். அது எல்லாமே முழுமை அங்கே இருக்குது. இந்த மெயின்ஸ் குரூப் டூ ஏ மெயின்ஸில் இதை வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போது ப்ரிலிமினரி மட்டும் இல்லாமல் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வுலையும் இருக்குது. குரூப் டூவோட முதன்மை தேர்வுலையுமே இது க கவர் ஆகுது. group one மெயின்ஸ்லையுமே கவர் ஆகுது. அப்போது தமிழ்நாடு சார்ந்து எங்கெங்கெல்லாம் தமிழ்நாடு நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், பெரியார், அண்ணா இது போன்ற விஷயங்கள், அப்புறம் நலத்திட்டங்கள், இது எல்லாம் எங்கெங்கெல்லாம் சிலபஸில் வருதோ அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய விதமாக இந்த புத்தகம் இருக்கு. பேராசிரியர் கா வெங்கடேசன் ஐயா அறிமுகம் தேவையில்லை. Tnpsc மாணவர் அனைவருக்கும் அது அவர் நல்லா தெரியும். ஏன் இந்த நேரத்தில் இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற Tnpsc ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. நிறைய தகவல்கள் கூடுதலாக உள்ளே சேர்த்துருக்கோங்க. அதனால் ஸோ இது இப்போது கண்டிப்பாக என்னது, நீங்கள் மற்ற முன்னாடி இருந்த புத்தகம் விட இப்போ இருக்கிற புத்தகம் இப்போ அப்டேஷன் ஆகி வந்திருக்குன்ற தகவல்களை தேர்வராகிய உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ரிவ்யூவை நாங்கள் போடுறோம். சரி, ரெண்டு புத்தகம் ஆயிரத்தி நூறு பக்கங்களுக்கு மேலே இருக்குது. இந்த ரெண்டு புத்தகம் சேர்ந்து என்ன வெறும் எழுநூறு ரூபாய் தான். வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. தர க கண்டென்ட்டு தரமாக இருக்கும். ஆனால் அதனுடைய புத்தக விலை மாணவர்கள் தேர்வர்களின் சூழ்நிலையை கருதி மிக குறைந்த விலையில போடுறாங்க. ஆயிரத்தி நூறு பக்கங்களுக்கு மேலே இருக்குது. ஆனால் விலை பாருங்க எவ்வளோ, எழுநூறு ரூபாய் தான். சரி, அது மட்டும்தாம்மா? அது மட்டும் இல்லை, கூடுதலாக இன்னொரு சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்னா நானூறு பக்கம் இருக்குது. இதனுடைய மதிப்பு முந்நூறு ரூபாய். இது முழுமையாக இலவசமாக தராங்க. மீண்டும் சொல்கிறேன், பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் எழுநூறு ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. முந்நூறு ரூபாய் மதிப்புள்ளது. திருக்குறள் எங்களுக்கு எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா அது group four, group two, group one எல்லா ப்ரிலிமினரி முதன்மை தேர்வும் வருது. அது மட்டும் இல்லாமல் குரூப் டூ மெயின்ஸ் எழுதும் போது, group one மெயின்ஸ் எழுதும் போது அங்கே டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் திருக்குறள் சார்ந்த கட்டுரைகள் கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லும் விதமாக இதில் கட்டுரைகள் இருக்குது. இந்த கட்டுரை எழுதுனவங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மூணு கட்டுரை சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம் அவர்கள் எழுதுனது. ம பொ சி சொல்லவே வேண்டிய அவசியமே இல்லை, அவர் எழுதுனது. பேரறிஞர் அண்ணா, காமராஜரிடம் செயலாளராக இருந்த நேத்து சுந்தரவடிவேலு, அதுக்கு அடுத்தது பேராசிரியர் சி இலக்கோனார், தமிழறிஞர் பேராசிரியர் இலக்கோனார். இன்னும் சொல்லிகிட்டே போலாங்க. ஆ அப்புறமா ஆசா ஞானசம்பந்தன் அப்படின்னு நிறைய தமிழ் அறிஞர்களின் கட்டுரைகள், ஒவ்வொரு துறை சார்ந்த அறிஞர்களின் கட்டுரைகள் திருக்குறள் சம்பந்தமாக இதில் இருக்கு. இப்போ மருத்துவர் கணேசன் அவர்கள் இந்த கட்டுரை ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அப்போ மருத்துவம் சார்ந்து திருக்குறள் என்னென்ன பேசுது அது இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேத்து சுந்தர வடிவேலு அவர் கல்வியில ரொம்ப முக்கியமான ஒரு நபர், மதிய உணவு திட்டம் வர காரணமாக இருந்த ஒரு நபர் அவர். அவர் கல்வி சார்ந்து திருக்குறள் என்ன சொல்லுது அது. இப்படி அறிஞர்கள் தான் துறை சார்ந்து திருக்குறள் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு இந்த கட்டுரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு புத்தகம் இருந்தால் போதும், திருக்குறள் தான் திருக்குறளுக்காக வேற ஒரு புத்தகம் தனியாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புத்தகத்தை தொகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியராக இருந்த, தமிழ் ஹெச்ஓடியாக இருந்த முனைவர் அரங்க ராமலிங்கம் அவர் தான் இதை தொகுத்திருக்கார். அவருடைய கட்டுரை இதில் இடம்பெற்றிருக்கு. அப்படி ஒரு ஒரு களஞ்சியம், திருக்குறள் களஞ்சியம் சொல்லலாம். பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள், பெரிய துறை சார்ந்த வல்லுநர்கள் திருக்குறள் சார்ந்து கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரைகள் அடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது கட்டுரைக்கு மேலே இருக்கு. நானூறு பக்கங்கள். இந்த ஒரு புத்தகம் வாங்கினா மெயின்ஸில், அதாவது முதன்மை தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு சொல்லிட்டு டிஸ்கிரிப்டிவ் டைப் எழுதுறோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் வேற எந்த தமிழ் திருக்குறள் புத்தகம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது முழுமையாக இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இந்த புத்தகம் இவ்வளோ சிறப்புகளோடு இருக்குது. கண்டிப்பாக மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த புத்தகம் வேணுன்றவங்க கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ள, டிஸ்கிரிப்டிவ்ல நம்பர் இருக்கும், தொடர்பு கொண்டால் உங்களுக்கு புத்தகம் வீடு வந்து சேரும். இந்த புத்தகத்தை நம்ம முழுமையாக பார்த்து முடிச்சிட்டோம். இந்த புத்தகத்தை எப்படி பெறுவதுன்னு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தை பதிப்பிச்சது மிக ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற வர்த்தமானன் பதிப்பகம். தமிழ் பதிப்புலகில் அறுபது ஆண்டுகள் கடந்து இன்றைக்கும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பதிப்பகம் தான் இந்த வர்த்தமானன் பதிப்பகம். பதிப்பகத்திலே வாங்கிக்கலாம். நீங்கள் அஞ்சல் வழியாக பெறணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புத்தகத்தோட பேர் ப்ளஸ் உங்களுடைய முகவரி அனுப்புனா போதும். கொரியர் சார்ஜ் இலவசம்.